நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் நிலை மாறும் உலகில். தினம்தோறும் உணவு அது பகலில் தோன்றும் கனவு. தினம்தோறும் உணவு அது பகலில் தோன்றும் கனவு. கனவான நிலையில் புது வாழ்வுக்கெங்கே நினைவு. நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் நிலை மாறும் உலகில். பிறக்கின்ற போதே இறக்காத மனிதன், பிறக்கின்ற போதே இறக்காத மனிதன் வாழ்கின்ற சாபம் அவன் முன்னோர் செய்த பாவம். நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் நிலை மாறும் உலகில். நன்றி நன்றி.
அப்பா, இன்னைக்கு நாங்களும் எங்க போக போறோம் தெரியுமா?
எங்கம்மா போற?
காட்டுக்கு போக போறோம். காட்டுல போய் என்ன பண்ண போறோம் தெரியுமா? காவலுக்கு போக போறோம்பா. காவலுக்கு யார் யார் போறோம் தெரியுமா?
யார் யாரு?
பள்ளியம்மாக்கு துணைக்கு நான் போறேன். எனக்கு துணையா தோழி மாதிரி ஒரு அழகு தேவதையை கூட்டிட்டு வந்திருக்கிறோம் தெரியுமா?
அழகு தேவதையா?
கூடவே நீங்களும் சேர்த்துதான் வரீங்க தெரியுமா?
என்ன சொல்ற?
நான் எங்க எங்க போறேனோ நீங்க அங்கங்க நீங்களும் வரணும். மைசூட்டுக்கார மச்சான் நீங்களும் தான் வரணும். அதுக்கு முன்னாடி இந்த அப்பாவுக்கு ஒரு வேலையே இல்லைங்க.
என்னம்மா?
காதெல்லாம் அந்த காவல் காக்குறதுக்கு முன்னாடி நீங்க யாராவது காதல் பண்ணிருக்கீங்களா?
இல்லையே,
உங்ககிட்ட போய் கேக்குறேன் பாத்தீங்களா?
நான் யாரையுமே காதல் பண்ணல.
நான் மச்சான், நீங்க யாராவது காதல் பண்ணிருக்கீங்களா? என்னைய பண்றீங்களா? சரி பண்ணிக்கோங்க, எங்க அப்பாட்ட கேட்டுட்டு பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஆமா கொழுத்து நீங்க அந்த.